அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த வீடியோ சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைக்கு நாம பார்க்கக்கூடிய கேள்வி மல்டிபிள் சாய்ஸ் கேள்வி கொஸ்டின் வந்து காந்தவியல் மற்றும் மின்னோட்டத்தின் காந்த விளைவுகள், ஆங்கிலத்துல Magnetism and Magnetic Effects of Current அப்படிங்கிற பாடத்திலிருந்து ஒரு மல்டிபிள் சாய்ஸ் கேள்வி பார்க்க போகிறோம். இந்த கேள்வி இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு NEET தேர்விலே கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. என்ன கேள்வி சார்? ஒரு இரும்பு தண்டின் காந்த ஏற்பு திறன், ஆங்கிலத்துல சசப்டிபிலிட்டி என்று சொல்லுவோம், ஜை என்கிற சிம்பல் குறியீடு அதற்கு பயன்படுத்துவோம். காந்த ஏற்பு திறன் அது எவ்வளவு சார்? ஐநூற்றி தொண்ணூத்தி ஒன்பது. அந்த பொருளின் மீது, அந்த தண்டின் மீது ஆயிரத்தி இருநூறு ampere metre power minus one என்ற காந்த புலம் செலுத்தப்படுகிறது எனில் அந்த பொருளின், அதாவது இரும்பு தண்டின் காந்த உட்புகு திறன் எவ்வளவு? இந்த நான்கு தெரிவுகள் ரெண்டு புள்ளி நாலு pi into ten power minus அஞ்சு tesla metre ampere power minus one. இது இதுதான் அந்த காந்த உட்புகு திறனுடைய அலகு. சரியா? எல்லாத்துலயுமே அந்த அலகு கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது ஆப்ஷன் பாத்தீங்கன்னா ரெண்டு புள்ளி நாலு pi into ten power minus ஏழு, முதல்ல மைனஸ் அஞ்சு கொடுத்தாங்க, இப்போ மைனஸ் ஏழு. மூணாவது பாத்தீங்கன்னா அதுவே மைனஸ் நாலு கொடுத்துருக்காங்க. நாலாவது ஆப்ஷன்ல எட்டு இன்ட்டு டென் பவர் மைனஸ் ஐந்து டெஸ்லா மீட்டர் ஆம்பியர். இதுல எது சரியான விடை அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். பொதுவா பொருளின் காந்த உட்புகுத்திறன் அதை வந்து மியூ அப்படிங்கிற சிம்பலால நம்ம சொல்லுவோம். மியூக்கு ஃபார்முலா என்ன, அதாவது கோவை என்ன அப்படின்னு சொன்னா mu naught into mu R. இந்த சமன்பாடு ஒன்று என்று வைத்துக் கொள்வோம். இப்ப வெற்றிடத்தின் காந்த உட்புகுத்திறன் அதான் இந்த கொடுத்திருக்காங்க. Mu naught is equal to four pi into ten power minus seven, four pi into ten power minus tesla metre ampere power minus. அப்போ அடுத்து நமக்கு என்ன வேணும்? மியூ ஆர் தெரியும், mu R sorry mu naught தெரியும். மியூ ஆர் தெரிஞ்சுன்னு சொன்னா மியூனுடைய மதிப்பை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதான் அவனுக்கு ஆன்சர். மியூ ஆர் எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. ஆனா கணக்குல மியூ ஆர் கொடுத்துருக்காங்களா? கொடுக்கல. என்ன கொடுத்துருக்காங்க? காந்த ஏற்பு திறன் கொடுத்துருக்காங்க. சரியா? பொருளின் காந்த ஏற்பு திறன் சை is equal to ஐநூற்றி தொண்ணூத்தி ஒன்பது. அதுல இருந்து மியூ ஆர் எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? மியூ ஆர்னா முதல்ல என்ன? ஒப்புமை உட்புகு திறன். இந்த ஒப்புமை உட்புகு திறன் mu R is equal to one plus psi தான் ஃபார்முலா. அப்ப ஒன்னு பிளஸ் ஐநூற்றி தொண்ணூத்தி ஒன்பது அறுநூறு. அப்ப சமன்பாடு ஒன்னில் நம்ம மதிப்புகளை பிரதியிட்டோம் சொன்னா mu is equal to four pi into ten power minus ஏழு இன்ட்டு அறுநூறு. அப்ப அறுநூறு இன்ட்டு நாலு எவ்வளவு? ரெண்டாயிரத்தி நானூறு. பை இருக்கா? Pi into ten power minus seven tesla metre per ampere அல்லது ஆம்பியர் பர் மைனஸ் ஒன், எப்படி சொன்னாலும் தப்பு கிடையாது. ஓகே, இப்போ இந்த மைனஸ் ஏழு இருக்கா? இப்போ இந்த இந்த சைபர் எடுத்துட்டோம்னா மைனஸ் ஆறு ஆகும். இன்னொரு சைபர் எடுத்துட்டா மைனஸ் அஞ்சு ஆகும். இந்த இந்த ரெண்டு புள்ளி நாலு, அதாவது புள்ளி இன்னும் கொஞ்சம் டெசிமல் பிளேஸ் தான் வச்சுன்னா ரெண்டு புள்ளி டென் பவர் மைனஸ் நாலு நான்கு ஆகும். அதாவது இப்போ இருக்கிறது ஏழு, புள்ளி இங்க வச்சா ஆறு, இங்க வச்சா அஞ்சு, இங்க வச்சா நாலு. அப்ப மியூ is equal to இரண்டு புள்ளி நான்கு pi into ten power minus நான்கு tesla metre ampere power minus one. ஆக மூன்றாவது தெரிவு option three is the right answer for this question. ஓகேயா? ஒப்புமை உட்பு திறன், இரும்பு தண்டினுடைய ஒப்புமை உட்புகு திறன் is equal to ரெண்டு புள்ளி நாலு pi into ten power minus four tesla metre ampere minus one என்பது சரியான விடை. ஓகேயா? நம்முடைய அடுத்த காணொலியில இதே காந்தவியல் மற்றும் மின்னோட்டத்தின் காந்த விளைவுகள் அப்படிங்கிற பாடத்துல வேறு ஒரு கேள்வி நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.